உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு வித்தியாசமான பகிர்வு. இந்த பகிர்வை கேட்டுவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இது எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு பகிர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நிறைய பகிர்வுகள் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் இந்த பகிர்வு நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பிரயோசனமாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் இந்த வழியில் சொல்லிக்கொண்டு, ஒரு 54 வயது உள்ள ஒரு நபருக்கும் 13 வயதில் உள்ள ஒரு பெண்ணுக்கும் இடையிலே இடம்பெற்ற ஒரு காதல் சம்பந்தமான ஒரு விஷயம் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது நம்மளுடைய நாட்டில் இலங்கையில் இடம்பெற்ற ஒரு விஷயம் ஒன்று. அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த மாணவி காலையில் 6 மணிக்கு வீட்டை விட்டு இறங்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், பெற்றோர் இருவருமே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. வேலைக்கு போனதுக்கு அப்புறமாக அவர்கள் நேரத்துக்கு வேலை போவதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நீண்ட தூர பயணம் சென்று வேலைக்கு போகிறார்கள். இந்த காரணத்தினால வந்து ஒரே ஒரு மகள் அவர்களுக்கு. அந்த மகள் வந்து பார்த்திங்க சொன்னால் பாடசாலை வீட்டுக்கு அருகில தான் இருக்கிறது. ஆனால் அந்த மாணவி 6 மணிக்கே வீட்டை விட்டு இறங்கிடுவாங்களாம். 6 மணிக்கு இறங்கி மீண்டும் 1 மணிக்கு வீட்டை வருவாங்க. இந்த வேளையில் அவங்க என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்க அப்படின்றத வந்து அந்த பெற்றோர் கவனிக்காமல் இருந்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பெற்றோர்கள் வந்து வேலை பளு அளவு அதிகமாக இருப்பதனால குடும்பத்தை கொண்டு போகணும், குடும்ப சூழ்நிலையை கவனிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இதில் வந்து அவங்க ஓடிக்கொண்டிருந்ததுனால இங்கே வந்து பிள்ளையை கவனிக்கவில்லை. அவர்கள் பிள்ளை என்ன செய்கிறார்கள் அப்படின்றதை கவனிக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய வேலையை மட்டுமே கவனத்தில் கொண்டு இரவு பகலாக ஓடிக்கொண்டிருந்ததுனால பிள்ளை தங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது. பிள்ளை பள்ளிக்கூடம் போகிறது, பிள்ளை பள்ளிக்கூடத்தால் வீட்டை வருகிறது, பிள்ளை ஒழுங்காக படிக்கிறது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்கள் வந்து பிள்ளையை கவனிப்பதை வந்து விட்டுவிட்டு வேலை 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 அப்படின்னு சொல்லி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வேளையில் அந்த குறிப்பிட்ட அந்த மாணவி ஒரு 54 வயது நபரிடம் வந்து காதல் வயப்படுகிறது. இந்த விஷயம் யாருக்குமே தெரியவில்லை. காலையில் அந்த மாணவி காலையில் 6 மணிக்கு போய் இரவு 1 மணி வரும் வரையும் பள்ளிக்கூடம் செல்வதில்லை. அந்த குறிப்பிட்ட நபரோடு இருந்துவிட்டு வீடு வருகிறது. குறிப்பிட்ட காலங்கள் நகர ஒரு 6 மாதத்துக்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட மாணவி கர்ப்பமாகறாங்க. இது சம்பந்தமாக பெற்றோருக்கு தெரிய வருகின்ற பொழுது வீட்டில் வந்து பெரிய பூகம்பம் வெடிக்கிறது. பூகம்பம் வெடித்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட மாணவியிடம் இது சம்பந்தமாக வினாவுகின்ற பொழுது என்ன நடந்தது, இது எப்படி நடந்தது, இதுக்கு பின்னணி என்ன, இதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கேட்டு பல்வேறுபட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணி அதுக்கப்புறமாக அந்த மாணவி தன்னுடைய பிரச்சனையை வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒரு 54 வயது தன்னுடைய காதலன் அவரால் தான் நான் வந்து கர்ப்பமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேளையில் பெற்றோர் வந்து அதுக்கப்புறமாக என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை, என்ன முடிவெடுப்பது அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. சரி, இவரை கூட்டி கொண்டு போய் ஒரு வைத்திய ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி வைத்தியரிடம் கூட்டி கொண்டு போகிறார்கள். கூட்டி கொண்டு போய் அங்கே அந்த வைத்தியர் வந்து இவருக்கு இந்த மாணவிக்கு வந்து ஆலோசனை சொல்கின்ற பொழுது, நான் வந்து அவரைத்தான் காதலிக்கிறேன், அவர் உயிர், என்னுடைய உயிர் இருக்கும் வரை நான் அவரோடு தான் பயணிப்பேன், என்னையும் அவரை நீங்கள் பிரிக்கவோ அல்லது எங்களை வந்து ஏதாவது செய்யவோ உங்களால் முடியாது, அப்படி செய்கின்ற பட்சத்தில் நான் என்னுடைய உயிரை மாய்த்து விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த மாணவி. இது சம்பந்தமாக அந்த குறிப்பிட்ட ஆணுடன் தொடர்பு கொள்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட ஆணுடைய தொலைபேசி வந்து துண்டிக்கப்பட்டு விட்டது. தொலைபேசியிலிருந்து எந்த விதமான அழைப்புகளும் இல்லை. ஏனென்று சொன்னால் குறிப்பிட்ட மாணவியினுடைய பெற்றோர் ஏற்கனவே குறிப்பிட்ட ஆணுடன் இது சம்பந்தமாக பேசியதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட ஆண் வந்து தன்னுடைய தொலைபேசியை வந்து எடுப்பதில்லை. அதுக்கப்புறமாக பெற்றோர் வந்து தொலைபேசி அழைப்பு எடுக்கின்ற பொழுது அந்த தொலைபேசி அழைப்புகளை வந்து எடுப்பதில்லையா. அதனால் வந்து குறிப்பிட்ட பெற்றோர் என்ன செய்வதென்று தெரியாமல் தான் வைத்தியரிடம் நாடியிருக்கிறாங்க. வைத்தியரிடம் நாடுகின்ற பொழுது வைத்தியருக்கும் இது சம்பந்தமாக என்ன முடிவெடுப்பதென்று தெரியவில்லை. அடுத்த கட்டமாக காவல்துறையினரை நாடுவது அப்படின்னு சொல்லி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. இந்த வேளையில் காவல்துறையினரிடம் தொலைபேசி அழைப்பெடுத்து காவல்துறையிடம் தொடர்பு கொண்டு அதுக்கப்புறமாக அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட நபரை வந்து விசாரணைக்குட்படுத்தப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் சொல்கின்றார், நான் வந்து எந்த விதத்திலையுமே வந்து இந்த மாணவியை வந்து நான் தொந்தரவு செய்வதில்லை, அந்த மாணவி தான் தனக்கு தொலைபேசி அழைப்பெடுத்து தன்னிடம் வருமாறு சொல்லி தன்னுடைய கார்லேயே வந்து காலையில் 6 மணிலேருந்து மதியம் 1 மணி வரையும் தன்னோடு தான் இருப்பதாக குறிப்பிட்ட அந்த ஆண் வந்து சொல்கிறார். பெற்றோருக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த வேளையில் எங்கே தவறு விட்டோம், நாங்கள் என்ன பிழை செய்தோம், பிள்ளை கேட்டது எல்லாமே வாங்கி கொடுக்குறோமே, பிள்ளைக்கு வந்து பிள்ளையினுடைய விருப்பப்படிதானே நாங்கள் நடக்கிறோம், பிள்ளைக்கு எந்த விதமான ஏமாற்ற வேலைகளை நாங்கள் செய்யவில்லையே, நாங்கள் பிள்ளைக்காகத்தானே நாங்கள் கணவன் மனைவி இருவருமே வந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம், ஏன் இதனை எங்களுடைய பிள்ளை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இந்த வேளையில் வருகிறது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட பிரச்சனை வந்து குறிப்பிட்ட மாணவியை வந்து சிறுவர் நன்னடத்தை பிரிவில் விடுவது அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வருகிறது. இந்த வேளையில் அந்த குறிப்பிட்ட மாணவியை வந்து சிறுவர் நன்னடத்தை பிரிவில் விடுகின்ற பொழுது குறிப்பிட்ட மாணவியிடம் வந்து இது சம்பந்தமான விசாரணைகள் எல்லாமே வந்து காவல்துறையினராலும் வைத்திய அதிகாரிகளாலும் அது மட்டுமில்லாமல் அந்த மனநிலை ஆலோசகர்களாலும் எல்லாராலுமே வந்து கேட்கப்படுகின்ற பொழுது குறிப்பிட்ட மாணவி சொல்கின்ற விஷயம், அந்த நபர் தன்னுடைய காதலன் என சொல்லப்படுகிற அந்த நபர் தன்னை வந்து அன்பாக இருப்பார், பாசமாக இருப்பார், தன்னை வந்து எப்பவுமே கைக்குள்ளே வச்சு கொண்டிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தனக்கு வந்து தன்னோடு வந்து தான் சொல்வதை வந்து பொறுமையாக கேட்பார், என் மீது அளவுக்கு அதிகமான அன்பாக இருக்கிறார், எதுக்கு எடுத்தாலுமே எடுத்தறிஞ்சு பேசுவதில்லை, நான் என்ன சொன்னாலுமே வந்து பொறுமையாக கேட்கிறார். தன்னுடைய பாடசாலை படிப்பிலிருந்து, தன்னுடைய நண்பர்களுடைய பிரச்சனையிலிருந்து, தன்னுடைய வீட்டு பிரச்சனையிலிருந்து எதை தான் சொன்னாலுமே வந்து பொறுமையாக கேட்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மாணவி வந்து அந்த விசாரணைகளில் வந்து சொல்ல வந்ததாக தெரியப்படுகிறது. இந்த வேளையில் வந்து பெற்றோர்கள் வந்து தலையில கை வச்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தங்களுடைய பிள்ளைக்காக இரவு பகலாக ஓடினோம், இரவு பகலாக நாங்கள் உழைத்தது வந்து தங்களுடைய மகளை வந்து நல்ல இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே நாங்கள் ஓடினோம், இதனை எங்களுடைய பிள்ளை புரிந்து கொள்ளவில்லை அப்படின்றது மட்டுமில்லாமல் இப்பொழுது இந்த பிள்ளை வந்து இப்படியான நிலையில் இருக்கின்ற பொழுது இதனை வந்து நாங்கள் எப்படி இந்த பிள்ளையை வந்து மீட்டெடுப்பது அப்படின்ற கவலைக்குள்ளே வந்து சென்றது மட்டுமில்லாமல் அவர்கள் வந்து பெற்றோர் வந்து மனவிரக்திக்கு ஆளாகிய விஷயமும் வந்து இடம்பெறுகிறது. இந்த வேளையில் குறிப்பிட்ட அந்த ஆணவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், குறிப்பிட்ட சிறுமியாக இருக்கிறது, 18 வயசுக்கு உட்பட்ட படியால் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட சிறுமியிடம் இது சம்பந்தமாக வினாவிய பொழுது தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் தான் தான் போனேன் அப்படின்னு சொல்லியும் அந்த குறிப்பிட்ட ஆணுக்கும் ஆண் வந்து எந்த விதமான தொந்தரவும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட சிறுமியினால் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த கதையில வந்து புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அதாவது பெற்றோராகிய நாங்கள் பிள்ளைகளை பெறுவது மட்டுமில்லை, பிள்ளைகளை வளர்ப்பது மட்டுமில்லை, பிள்ளைகளோடு அன்பாக பாசமாக தோழமையாக நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் கேட்கின்ற பொழுது தேவைப்படுகின்ற அவர்கள் ஆசைப்படுகின்ற பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுப்பது ஒரு விஷயம் இருக்கிறது. நாங்கள் பிள்ளைகளுக்கு வந்து கஷ்டத்தை காட்டி வளர்ப்பதில்லை. இந்த குறிப்பிட்ட பெற்றோரும் சொல்கின்ற விஷயம், தங்களுடைய மகள் வந்து கைபேசி கேட்டால் கைபேசி, அல்லது வந்து கணனி கேட்டால் கணனி, எது கேட்டாலுமே வந்து தங்களுக்கும் தனக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில வந்து எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் தாங்கள் மகள் கேட்கின்ற பொழுது அதனை வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லாமல் உடனடியாகவே வந்து நாங்கள் வாங்கி கொடுப்பதனால தான் வந்தது இதன் பின் விளைவு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாக அந்த மாணவி வந்து இந்த குறிப்பிட்ட 54 வயசு ஆணை வந்து எங்கே தேடி கண்டுபிடிச்சதுன்னு சொன்னால், சமூக வலைத்தளத்தின் ஊடகத்தில் அந்த மாணவி வந்து இந்த குறிப்பிட்ட ஆணினுடைய வலையில விழுந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து பெற்றோராகிய நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் மீது அன்பாகவும் பாசமாகவும் இருப்பது மட்டுமில்லாமல் அவர்களை வந்து அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்குது. என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும், பிள்ளைகளுக்காக உழைத்தாலும், அந்த பிள்ளைகள் நாங்கள் ஒரு கட்டத்தில் வந்து எங்களை விட்டு தவறுகின்ற பொழுது அல்ல எங்களை விட்டு விலகுகின்ற பொழுது அந்த பிள்ளைக்கு நாங்கள் ஏதோ ஒன்றை கொடுக்க மறந்து விட்டோம், நாங்கள் அன்பு செலுத்த மறந்து விட்டோம். அந்த விளைவாகத்தான் அந்த பிள்ளை வந்து தவறான பாதையில் செல்கிறது அப்படி என்றதுதான் இந்த கதையின் ஊடாக தெரிய வருகிற விஷயம். அதே போல் இந்த விஷயத்தில் வந்து நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். இதில் வந்து யாராவது கேட்பவர்கள், இந்த பகிர்வை பார்ப்பவர்கள், இந்த என்னுடைய உண்மைத்தன்மை உங்களுக்கு யாருக்காவது தெரிய வந்தால் தயவு செய்து கருத்து பட்டியலை வந்து அதனை வந்து இடாதீர்கள். பேர் விவரங்கள் ஒன்றுமே வந்து இட வேண்டாம். இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன். பெற்றோராகிய நீங்கள் நான் எல்லாருமே வந்து விடுகின்ற தவறு, நாங்கள் காசு உழைக்கிறோம், குடும்பத்துக்காக ஓடுகிறோம், பிள்ளைகளுக்காக ஓடுகிறோம் அப்படின்னு சொல்லி ஓடி எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாங்களே வந்து நாசமாக்குகிறோம் அப்படி என்றுதான் இந்த விஷயத்தில் வந்து நான் சொல்ல வருகின்ற விடயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து இதோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்சவரை இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்து ஆதரவு தாங்க. உங்களுடைய முகநூல்லையோ உங்களுடைய சமூக வலைத்தளங்களை வந்து பகிர்ந்து ஆதரவு தாங்க. ஏன்னு சொன்னால் இதை மாதிரியான இன்னும் விழிப்புணர்வு பகிர்வுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்த பகிர்வுகளாக தர முயற்சிக்கின்றேன். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய இதுவரை நீங்கள் தருகின்ற அத்தனை ஆதரவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.